Praise Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. கிட்டத்தட்ட பத்து மாதங்களுக்கு அப்புறம் உங்க எல்லாரையும் இந்த வீடியோ மூலமாய் பார்ப்பதற்கு கர்த்தர் பாராட்டின மேலான கிருபைக்காக கர்த்தருக்கு நன்றி செலுத்துகிறேன். ஆஹ் நான் ரொம்ப நல்லா இருக்கேன், நீங்களும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். முதலாவது உங்க எல்லாருக்கும் புதிய வருஷ வாழ்த்துக்கள். இந்த புதிய வருஷத்துல கர்த்தர் எல்லா நன்மைகளையும் உங்களுக்கு தந்து உங்களை நடத்துவாராக. கர்த்தருக்குள்ள உங்களை ஆசீர்வதிக்கிறேன். ஆஹ் இந்த நாள்ல கூட ஒரு புதிய வசனத்தை நாம் தியானிக்க போகிறோம். ஆஹ் லூக்கா பதினாறாவது அதிகாரம் பத்தாவது வசனமும் பதினோராவது வசனத்திலையும் ஆஹ் ஒரு உவமையிலிருந்து கர்த்தர் சொல்லுகிற ஒரு காரியம் என்னன்னு சொன்னா, கொஞ்சத்திலே உண்மையுள்ளவன் அநேகத்திலும் உண்மையாயிருக்கிறான், கொஞ்சத்திலே அநீதி உள்ளவன் அநேகத்திலும் அநீதி உள்ளவனாயிருக்கிறான். அநீதியான உலகப் பொருளை பற்றி நீங்கள் உண்மையாயிராவிட்டால் யார் உங்களை நம்பி உங்களிடத்தில் மெய்யான பொருளை ஒப்புவிப்பார்கள்? இந்த வசனம் ரொம்ப ஈஸியா புரிஞ்சுக்கிறதுக்கு ஈஸியா இருக்கும். என்னன்னு சொன்னா, கொஞ்சத்துல உண்மையா இருந்தா உன்னை அநேகத்தின் மேல என்னவா வைப்பேன், அதிகாரியா வைப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா இந்த கொஞ்சம் என்னது முதல்ல நமக்கு தெரியணும்ல. அதுல உண்மையா இருந்தா தானே நமக்கு கர்த்தர் அநேகத்தின் மேல அதிகாரியா வைப்பேன்னு சொல்லியிருக்காரு. முதல்ல இந்த கொஞ்சம் என்ன, நம்ம கொடுத்துருக்க கொஞ்சம் என்ன? நம்ம நினைக்கிற பணம், பணமோ ஆமா கொஞ்சம் கொஞ்சம் தான் என்கிட்ட இருக்கு பணம் அப்படின்னா ஓகே ரைட். ஆனா முக்கியமான விஷயம், ரொம்ப பிரதானமான விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, தேவன் நமக்கு கொடுத்திருக்கிற இந்த காரியங்கள் என்னன்னு சொல்லி ஒரு நாலு காரியத்தை நான் உங்ககிட்ட சீக்கிரமா சொல்லி முடிச்சிடறேன். ஃபர்ஸ்ட், தேவன் இந்த உலகத்தை படைச்ச உடனே மனுஷனுக்கு கொடுத்த மிகப்பெரிய ஆசீர்வாதம் என்ன தெரியுமா? நம்மளுடைய உடம்பு. அந்த உடம்பு நம்ம பத்திரமா பாத்துக்கிறோமா, உண்மையா இருக்கிறோமா? அந்த உடம்புக்கு, அந்த காரியத்துல, அதை சாப்பிடுற காரியத்துல, அதை பத்திரமா பாத்துக்கிற காரியத்துல, அதை கேர் எடுத்துக்கிற காரியத்துல நம்ம உண்மையா இருக்கிறோமா? சில நாட்களுக்கு முன்பு கூட நான் ரொம்ப கேர் எடுத்துக்காம சரியா சாப்பிடாம அப்படிலாம் இருக்கும் போது என்னுடைய உடம்பும் சரி என்னுடைய தோற்றமும் சரி மாறும் போது எனக்கு தெரிஞ்சது நான் ரொம்ப ஏதோ தப்பு பண்ணிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி. இப்ப கர்த்தர் கிருபையில அதை சரி பண்ணிட்டேன். இன்னைக்கு நீங்க எப்படி இருக்கிறீங்க? உங்க உடம்பு ஒழுங்கா பாத்துக்கிறீங்களா? நல்லா சாப்பிடுறீங்களா? இதை இதுதான் வேணும் இதுதான் வேணும்னு சூசியா இல்லாம கர்த்தர் கொடுத்த எல்லாமே நல்லது, அதுவும் காய்கறிகள் ரொம்ப ரொம்ப நல்லது, அதெல்லாம் சாப்பிடுறீங்களா? உடம்பு நல்லா பாத்துக்கிறீங்களா? இது கர்த்தர் கொடுத்த கொஞ்சம். இதுல நீங்க உண்மையா இருந்தா கர்த்தர் இதை காட்டிலும் அதிக ஆயுசு நாட்களை கொடுத்து உங்க அநேகத்தின் மேல அதிகாரியா வைப்பார். ரெண்டாவது, கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற மிகப்பெரிய ஆசீர்வாதம் குடும்பம். ஏன்னா ஆதாமை படைச்சிட்டு அடுத்து அவனுக்கு கொடுத்த மிகப்பெரிய ஆசீர்வாதம் மனுஷன் தனிமையா இருப்பது நல்லதல்ல அப்படின்னு சொல்லி ஏற்ற துணையை உண்டாக்குவேன்னு சொல்லி ஏவாளை கொடுத்தார். உங்க குடும்பத்துல நீங்க எல்லாரோட உண்மையா இருக்கிறீங்களா? எல்லாரையும் மன்னிச்சு எல்லாரோட அன்பா இருக்கிறீங்களா? எல்லாரையும் நம்ம நேசிக்கிறோமா? எல்லாரையும் நம்ம வந்து அரவணைப்பு கொடுக்கிறோமா? அவங்களுடைய துக்கத்திலையும் உங்களால பணம் கொடுத்து ஹெல்ப் பண்ண முடியாது உங்க சொந்த பந்தங்களுக்கு, உங்களால வேற எதுவும் செய்ய முடியலன்னா கூட அவங்களோட அன்பா சில வார்த்தைகளை சொல்லி நான் கூட நிக்கிறேன், அவங்க பிரச்சனைகள் அவங்க கூட நிக்கிறேன், உங்க குடும்பத்துக்கு உண்மையா இருக்கிறீங்களா? ஆதாம் தன்னுடைய காரியத்துல நீங்க பாத்தீங்கன்னா ஏவாள்னாலதான் ஆதாம் விழுந்தான்னு சொல்லி ஆதாமுக்கே தெரியும். ஏன்னா ஏசு தேவனாகிய கர்த்தர் கேட்கும் போது நீங்க எனக்காக படைச்ச அந்த ஏவாள் தான் எனக்கு இந்த பழத்தை கொடுத்தா அப்படின்னு சொல்லி தெளிவா சொல்றாரு. ஆனா அவருடைய உயிரோட உயிர் உயிரோட இருந்த நாட்கள் முழுக்க நீங்க பாத்தீங்கன்னா ஏவாளை ஒரு நாள் கூட உன்னாலதான் இந்த பிரச்சனை எனக்கு வந்துச்சுன்னு சொல்லி ஏவாளை ஒதுக்கல.
சோ கர்த்தர் கொடுத்ததை கொடுத்தவனமா ஏற்றுக்கொண்டு அந்த அந்த குடும்பத்துக்கு உண்மையா இருந்தார். அதனாலதான் இன்னைக்கு இவ்வளோ பெரிய ஆசீர்வாதம் நம்ம உலகம் முழுக்க பரப்பி இருக்கிறோம். இன்னைக்கு நீங்க எப்படி இருக்கிறீங்க யோசிச்சு பாருங்க. கொடுத்த காரியத்துக்கு கொடுத்த குடும்பத்துக்கு உண்மையா இருக்கிறீங்களா? மூணாவது, கர்த்தர் கொடுத்த ஆதாமுக்கு ஏவாளுக்கு கொடுத்த மிகப்பெரிய ஆசீர்வாதம் ஏதேன் தோட்டம், அதாவது வீடு. வீட்டினுடைய காரியத்துல எல்லா விஷயம் உண்மையா இருக்கிறீங்களா? வீட்டினுடைய பொறுப்புகள்ல, வீட்டுல உள்ள காரியங்கள்ல, வீட்டுல இல்லாதவைகளை இருக்கிறதுல சேர்க்கறதுல காரியங்கள்ல, அதுக்கு பொறுப்பா உழைக்கிற காரியங்கள்ல நீங்க உண்மையா இருக்கிறீங்களா? அப்படி உண்மையா இருந்தா அந்த கொஞ்சத்துல நீங்க கொஞ்சமா சம்பாதிச்சாலும் கர்த்தர் அதுல அநேகத்துல அநேகத்தை கொண்டு ஆசீர்வதிக்க வல்லவர். நான்காவது, கர்த்தர் கொடுத்திருக்கிற நல்ல ஒரு ஆசீர்வாதம் வேலை. அது ஊழியமா இருக்கட்டும், வேலையா இருக்கட்டும், நீங்க என்ன செஞ்சாலும் வீட்டுல, ஈவன் வீட்டுல ஹோம் மேக்கரா இருக்கிற பெண்களா இருக்கட்டும், உங்களுடைய வேலையில கரெக்டா இருக்கிறீங்களா? அந்த கொஞ்சம் வேலை தான் எனக்கு கொடுத்துருக்கிறது, கொஞ்சம் காரியம் தான் எனக்கு கொடுத்துருக்கிறது, கொஞ்சம் பொறுப்பு தான், அதுல உண்மையா இருக்கிறீங்களா? அது நான்கு காரியங்கள். இதுதாங்க கர்த்தர் நம்ம கொடுத்திருக்கிற கொஞ்சம். சில பேர் அந்த கொஞ்சத்தை நினைச்சு கவலைப்படுவாங்க, ஆண்டவர் எனக்கு கொஞ்சம் தான் கொடுத்துருக்காரு, அந்த கொஞ்சத்திலேயே நம்ம சரியா இல்லை, அப்புறம் எப்படி அநேகத்தின் மேல அதிகாரியா வைக்க முடியும்? அநீதியுள்ள இந்த உலக பொருளாகிய அழிந்து போகிற இந்த உடல் உல உலக பொருளாகிய இந்த உடல், வேலை, குடும்பம், இது எல்லாமே ஒரு நாள் நம்மகிட்ட இல்லாம போக போகுதுதான். நம்ம பர பரலோகத்துல போய் ஆண்டவர் ஆண்டவரோட தான் நிச்சயம் நித்திய நித்திய காலமா வாழ போறோம். ஆனா இங்க இருக்கும் போது இந்த இந்த காரியத்திற்குள்ள நீங்க உண்மையா இருந்தீங்கன்னா இதுக்குண்டான காரியம் அநேகத்தின் மேல உங்களை அதிகாரியா வைப்பேன்னு தேவன் சொல்லுகிறார். அப்போ கொடுத்த காரியத்துக்கு உண்மையுள்ளவர்களா இருங்க. உண்மையுள்ள மனுஷன் பரிபூர்ண ஆசீர்வாதங்களை பெறுவான். இன்னொரு வசனம் எனக்கு ரொம்ப பிடிச்ச வசனம் இருக்கு, இதோ சீக்கிரமாய் வருகிறேன், அவன் அவனுடைய கிரியைக்கு தக்கதான பலன் என்னோட கூட வருகிறதுன்னு சொல்லி. சோ உங்க வாழ்க்கையில எது கொஞ்சமா இருந்தாலும் பரவாயில்ல, அந்த கொஞ்சத்துக்கு உண்மையா இருங்க. கர்த்தர் அநேகத்தின் மேல உங்களை அதிகாரியா வைத்து உங்களை ஆசீர்வதித்து அநேகருக்கு முன்பாக உங்களை சாட்சியா நிறுத்துவார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.